அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கையில் தொடர்புடைய மாங்கனி திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ சிவாலயங்களுக்கு போகும்போது நாயன்மார்கள் 63 பேரையும் நம்ம தரிசனம் செஞ்சுருக்கோம். அந்த 63 பேரில் 62 பேர் வந்து நின்ற கோலத்தில் கை கூப்பியபடி காட்சி கொடுப்பாங்க. ஒருத்தவங்க மட்டும் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருவாங்க. அவர்தான் காரைக்கால் அம்மையார். சைவ சமயத்தை மீட்டெடுத்து மறுமலர்ச்சி அடைய செய்தவர். ஒவ்வொரு ஊராக போய் சிவபெருமானை பாடி ஆயிரக்கணக்கானோரை வந்து சைவம் நோக்கி திருப்பியவர். தேவார பாடலாசிரியர் 3 பேரும் இவருக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு தோன்றியவங்க தான். அவங்களுக்கு இவங்க வந்து முன்மாதிரியாக இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். 63 நாயன்மார்களில் சிறப்பிடம் பெற்றவரும் சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவருமான புனிதவதியார் அப்படின்ற சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஒவ்வொரு வருஷமும் காரைக்கால் அம்மையார் கோவிலில் மாங்கனி திருவிழா நடைபெறுகின்றது. காரைக்காலில் இருக்கிற சுந்தரம்பாள் உடனுடைய ஸ்ரீ கைலாசநாத சுவாமி கோயில் சார்பாக தான் இந்த விழா நடத்தப்படுது. காரைக்கால் அம்மையாரோட வரலாறை பற்றி இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். காரைக்கால் அம்மையாரோட காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. அந்த சமயத்தில் சமணமும் பௌத்தமும் செல்வாக்கு பெற்று இருந்தது. இவர் வந்து ஒரு வணிக குடும்பத்தில் செல்வந்தர் ஒருவரோட மகளாக பிறக்கிறாரு. அந்த காரைக்கால் அம்மையாருக்கு பெற்றோர் வைத்த பெயர் புனிதவதி. அந்த காலத்தில் வணிகர்கள் எல்லோருமே வந்து சமண சமயம் சார்ந்தவர்களாக தான் இருந்தாங்க. ஆனால் புனிதவதி வந்து வளரும் காலத்திலேயே வந்து சிவமேல பக்தி கொண்டவராக இருக்கிறாரு. அதை அவரே வந்து தன்னோட அற்புத திருவந்தாதியில் சொல்கிறாங்க. பிறந்து மொழி பேசிய பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவர் பிறந்து பேச தொடங்கிய நாள் முதலே சிவபெருமானின் திருவடி மகிமை தான் பேசின அப்படின்றது அதனோட பொருள். காரைக்கால் அம்மையார் அதாவது புனிதவதியை பரமதத்தன் அப்படின்றவருக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்குறாங்க அவங்க பெற்றோர். கடவுள் மேலே பக்தி இருக்கிறவங்களுக்கு இறைவன் அருள் செய்கிறாரு. ஆனால் பக்தியோட வைராக்கியம் இருக்கிறவங்கள தான் தன்னோட சேவைக்காக அவர் பயன்படுத்திக்கிறார். அந்த வகையில் புனிதவதி வந்து பக்தி வைராக்கியம் கொண்டவர். அதனால் இவர் தான் சைவத்தை வந்து புத்துணர்வு கொண்டு மறுபடியும் தழைக்க செய்ய வேண்டியவர் அப்படின்னு தீர்மானம் செய்கிறார் இறைவன். அதனால் ஒரு திருவிளையாடல் மூலம் அவரை வந்து ஆட்கொள்வதற்கு முடிவு செய்கிறார். பரமதத்தன் ஒரு வணிகன். அதாவது காரைக்கால் அம்மையாரோட கணவன் வந்து ஒரு வணிகன். பொருள்சார் வணிகம் தெரிந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தை பற்றி எதுவும் தெரியாது. எடுத்து சொன்னாலும் புரிந்து கொள்ள முடியல அவர்களால். ஆனால் புனிதவதியை வந்து இல்லறத்திலையும் வந்து தன் பக்தி நெறியில் கொஞ்சம் கூட குறையலை. ஒரு நாள் பரமதத்தன் வந்து 2 மாங்கனிகளை கொண்டு வந்து புனிதவதியிடம் கொடுத்துட்டு கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ வந்து இல்லம் தேடி இறைவன் வந்து சிவனடியார் மாதிரி ஒரு வேடம் பூண்டு பிச்சை கேட்டு வர்றாரு.
வீடு தேடி வரும் அடியவருக்கு உணவிடலாம். ஆனால் கணவன் அருகில் இல்லாத போது மனைவி மட்டும் விருந்தினரை உபசரிப்பது அந்த காலத்தில் பழக்கம் இல்லை. அதனால் வந்த சிவனடியாரை வெறுங்கையோடு அனுப்புறதுக்கு புனிதவதிக்கு மனசு இல்லை. பரமதத்தன் தந்த 2 மாம்பழங்கள் அவரோட கையில் இருந்தது. 2 பேர் இருக்கிற வீட்டில் வந்து 2 பழங்கள் இருக்கிறதுல ஒன்று தனக்குரியது அப்படின்னு நம்புகிறாங்க. தன்னோட பங்கான ஒரு மாம்பழத்தை அந்த சிவனடியாருக்கு பிச்சையாக போடுறாங்க. சிறிது நேரம் கழித்து கடத்தருவுலேருந்து திரும்பி வர்ற பரமதத்தனுக்கு புனிதவதி பழத்தை சாப்பிட கொடுக்குறாங்க. சிவன் கைப்பட்ட பழம் அப்படின்றதால இது வரைக்கும் அவர் வந்து சுவைத்திராத ஒரு சுவையில் அந்த பழம் இருக்குது. அதனால் இன்னொரு பழத்தையும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. புனிதவதிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இறைவன்கிட்ட மனமுருக வேண்டுறாங்க. அப்போ ஈசன் வந்து அவளோட கரங்களில் ஒரு மாம்பழத்தை தோன்ற செய்கிறாரு. அவள் வந்து அதை மகிழ்ச்சியோடு எடுத்துகிட்டு போய் தன்னோட கணவனுக்கு கொடுக்குறாரு. அவனும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பழம் வந்து முன்ன சாப்பிட்டதை விடவே நல்ல சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறான். புனிதவதி நடந்த விஷயங்களை பரமதத்தன்ட்ட சொல்கிறாங்க. பரமதத்தனும் அந்த அற்புதத்தை புரிந்து கொள்கிற அளவுக்கு பக்குவம் இல்லை அவருக்கு. புனிதவதியை பழித்து பேசி அப்படின்னா இன்னொரு மாம்பழத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. புனிதவதி வந்து மீண்டும் வந்து ஈசனை வேண்டிக்கிறாங்க. அப்போ மற்றொரு பழத்தை ஈசன் கொடுக்குறார். இந்த அற்புதத்தை வந்து கண்ணார பார்க்குற பரமதத்தன் பக்தியில் சிலிப்பதற்கு பதிலாக அச்சத்தில் நடுங்கி போகிறாரு. அவனுக்கு அற்புதத்துக்கும் மாயத்துக்கும் வித்தியாசம் தெரியல. புனிதவதி வந்து மாயங்கள் செய்யும் ஒரு பெண் அப்படின்னு நினச்சிட்டு விலகி போயிடுறார். புனிதவதி தன்னோட நிலையை எடுத்து சொல்லியும் அவன் கேட்குறதா இல்லை. அவளை விட்டு பிரிஞ்சு போய் மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார். புனிதவதி சிவபக்தியை பரப்ப வேண்டியதோட அவசியத்தை புரிஞ்சுக்கிறாங்க. தன்னை முழுவதுமாக சிவனுக்காக ஒப்படைச்சிடுறாங்க. புற அழகு தன்னுடைய பக்திக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு நினச்ச அன்னை தன் இளமையான உடல் நீங்கி பேயுரு வேண்டி பெற்றுக்கிறாங்க. காரணம், இந்த உலகம் சொல்லப்படுவது எது என்று பாராமல் சொல்வது யார் என்று பார்க்கும் என்பதை அவர் நன்றாகவே தெரிந்து கொண்டிருந்தார். மேலும் தன் இளமை மற்றவர்களுக்கு பக்தியில் இடரலை உருவாக்கிவிடக்கூடாது என்று எண்ணினார். பேயுருவோடு அவர் சிவத்தலங்கள் அனைத்துக்கும் சென்று சிவனை பாடினார். கைலாயம் அடையும் பொழுது அன்னை சிவபெருமான் கைலையின் மேல் கால் பதித்து நடக்க கூடாது என்று எண்ணி தன் தலையாலேயே மலையேறினார். இதை கண்டு மனம் கனிந்த ஈசன் உமையம்மையிடம் இவள் நம்மை பேணும் அம்மை என்றும் பெருமை சேரி வடிவம் வேண்டி பெற்றனள் என்றும் போற்றி கூறுகின்றார். உலகம் அஞ்சும் பேயுருவை ஈசன் பெருமை சேரி வடிவம் என்று போற்றுகின்றார். ஈசன் அன்னையிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபோது பிறவாமை வேண்டும், தாங்கள் ஆடும் பொழுது அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அம்மையின் வேண்டுகோளை கேட்டதற்கிணங்க திருவாலங்காட்டில் நடனக் காட்சியை தருவதாக சொல்லி அங்கு செல்ல பணித்தார் ஈசன். அங்கே சென்று அன்னையும் திருநடம் கண்டு முக்தி அடைந்தார்.
இந்த ஆண்டு, அதாவது விஸ்வாச வருடம் ஆனி மாதம் 24, 25, 26, 27 தேதிகளில், அதாவது ஆங்கில ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜூலை 8, 9, 10, 11 செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெறுகின்றது. 8/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்று மாலை 5:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் அனுஜை, விக்னேஸ்வர பூஜை போன்றவை நடைபெறும். பரமதத்த செட்டியாரை ஆற்றங்கரை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக அழைச்சிட்டு வருவாங்க. 9/7/2025 அன்று புதன்கிழமை காலை 6:30 மணிக்கு ஸ்ரீ புனிதவதியார் தீர்த்தக்கரைக்கு வர்றாங்க. காலையில் 8 மணி அளவில் பரமதத்த செட்டியார் குதிரை வாகனத்தில் திருக்கல்யாண மண்டபத்துக்கு வர்றாரு. காலையில் 10:30 மணிக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். திருக்கல்யாண தாம்பூல பையும் வழங்குறாங்க. மாலை 6 மணிக்கு ஸ்ரீ பிஷாடனமூர்த்தி வெள்ளை சாத்தி புறப்பாடு இருக்கும். இரவு 10 மணிக்கு புனிதவதியாரும் பரமதத்த செட்டியாரும் முத்து சிவிகையில் திருவீதி உலா வர்றாங்க. 10/7/2025 வியாழக்கிழமை அன்று அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை ஸ்ரீ பிஷாடனமூர்த்தி மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம், தீபாராதனை நடைபெறும். காலை 7:30 மணிக்கு பரமதத்த செட்டியார் காசுக்கடை மண்டபத்திற்கு வருகின்றார். காலை 9 மணிக்கு 2 வர்த்தகர்கள் செட்டியாரிடம் 2 மாங்கனிகளை கொடுக்கின்றனர். செட்டியார் அதனை தன்னுடைய இல்லத்திற்கு அனுப்புகின்றார். காலை 9 மணிக்கு பரமசிவன் அடியார் கோலத்துடன் பவழக்கால் விமானத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்து வேத பாராயணத்துடன் வாத்தியங்கள் முழங்க திருவீதி உலா வருகின்றார். அப்பொழுது மாங்கனி இறைத்தல் நடைபெறும். மாலை 6 மணிக்கு ஸ்ரீ புனிதவதியார் திருமாளிகைக்கு எழுந்தருளுகின்றார் ஈசன். மாலை 7:30 மணிக்கு ஸ்ரீ புனிதவதியார் எதிர் சென்று அழைத்து வந்து மாங்கனியுடன் அமுது படையல் செய்கின்றார். பகல் 12:30 மணிக்கு ஸ்ரீ சோமநாதர் ஆலய பிரகாரத்தில் அன்னதானம் நடைபெறும். இரவு 7:30 மணிக்கு பரமதத்த செட்டியார் காசுக்கடை மண்டபத்தில் இருந்து உணவு அருந்துவதற்காக தன்னுடைய இல்லத்திற்கு வருகின்றார். இரவு 8:30 மணிக்கு மாங்கனியை புசித்த செட்டியார் மனைவி புனிதவதியை மற்றொரு கனியை கொண்டு வருமாறு கேட்கின்றார். அற்புத காட்சியைக் கண்டு அதிர்ந்து பரமதத்தர் கப்பலேறி பாண்டிய நாடாகிய ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு வருகின்றார். இரவு 11 மணிக்கு பாண்டிய நாடாகிய ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் பரமதத்த செட்டியாருக்கு இரண்டாவது திருமணம் நடைபெறுகின்றது. இரவு 11 மணி அளவில் ஸ்ரீ புனிதவதியார் சுற்றத்தாருடன் புஷ்பச்சிவிகையில் எழுந்தருளி பாண்டிய நாடாகிய ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திற்கு இரவு 3 மணிக்கு வந்து சேர்கின்றார்.
11/7/2025 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு பரமதத்த செட்டியாரும் இரண்டாவது மனைவியும் மகளும் எதிர்வந்து ஸ்ரீ புனிதவதியாரை வலம் வந்து வணங்குகின்றனர். உடன் புனிதவதியார் ஊனை உதிர்த்து என்புரு கொண்டு அற்புத திருவந்தாதி திருவிரட்டை மணிமாலை பாடிக்கொண்டே கைலாயத்திற்கு சென்று சேருகின்றார். அம்மையார் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயத்திற்கு முன் வருகின்றார். வந்து எழுந்தருளி தரிசனம் தருகின்றார். அதிகாலை 5 மணிக்கு சிவ தரிசன பயனை தந்தருளும் பஞ்சமூர்த்திகளும் கைலாச வாகன ரூபராய் எழுந்தருளி அம்மையாருக்கு காட்சி கொடுக்கின்றனர். திருவீதி உலா வருகின்றார். 8/8/2025 ஆடி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று விடையாற்றி உற்சவம் நடைபெறும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் காரைக்கால் அம்மையார் கோவிலுக்கு வந்து மாங்கனி திருவிழாவின் போது மாங்கனிகளை படைத்து வழிபட்டால் கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் என்பது பலரது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றது. திருவீதி உலா வரும்போது மாங்கனிகளை இறைத்து வழிபடுவது வழக்கம். வேண்டுதலாக பக்தர்கள் இறைக்கும் மாங்கனியை ஏராளமானோர் பிரசாதமாக எடுத்துச் சென்று சாப்பிடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாம்பழத் திருவிழாவில் இறைக்கப்படும் மாங்கனிகளை பிடித்து உண்ணும் பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படுவதோடு நீண்ட காலமாக திருமணமாகாமல் திருமண தடை உள்ள ஆண் பெண்களுக்கு அது நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் விழாவில் கலந்து கொள்ளும் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டுக்கொண்டு மாம்பழங்களை பிடிப்பர். அம்மையார் இறைவனோடு ஐக்கியமாகும் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தப்படும். அந்த சமயம் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள திருவீதிகளில் அனைத்து விளக்குகளும் அணைக்கப்படும். அப்போது இரட்டை மணிமாலை திருவந்தாதி பாடப்படும். சிவனுக்கு அருகில் ஒரு தீப்பந்தமும் காரைக்கால் அம்மையார் கோவிலில் ஒரு தீப்பந்தமும் ஏற்றப்படும். அம்மையார் கோயில் தீப்பந்தத்தை சிவனருகே உள்ள தீப்பந்தத்தில் கொண்டு சென்று சேர்ப்பர். அம்மையார் ஜோதி வடிவில் இறைவனை ஐக்கியமானதாக இதனை சொல்கின்றார்கள். பேய் பயம் கொண்டவர்களும் மிகுந்த பயந்த சுபாவம் உடையவர்களும் பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் குரு பூஜை நடைபெறும். திருவள்ளூர் அருகிலுள்ள திருவாலங்காட்டில் காரைக்கால் அம்மையை வணங்கி அங்குள்ள மந்தனின் புதல்வன் மாந்தியையும் வணங்க அனைத்து பயங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இதேபோல் காரைக்கால் அம்மையார் பேயுருவம் எடுத்த குலசேகரப்பட்டினத்திலும் மாங்கனி திருவிழா கோலாகலமாக நடைபெறும். நீங்களும் இந்த மாங்கனி திருவிழாவில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.